நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்த சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா. அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா, அஞ்சி அஞ்சி வாழ்ந்தது போதும் ராஜா. நீ ஆற்று வெள்ளம் போல் எழுந்து ஓடு ராஜா. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருந்து பாரு ராஜா.
புரட்சித் தலைவருடைய 107வது பிறந்த நாளை தங்கவயல் தொகுதியின் சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் வெகு நிகழ்ச்சியாக சிறப்பாக இங்கு தங்கவயல் முழுமையாக தங்கவயல், பங்கார்பேட், கோலார் போன்ற எல்லா தொகுதிகளிலும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நிகழ்ச்சியை நாம் எல்லோருடைய பேர் சொல்றதுக்கு டைம் ஆயிடுச்சு. அதனால தொகுதியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் பி ஏ சந்திரசேகர் பி அவருடைய தலைமையிலும், பொதுக்குழு உறுப்பினர் அருமை மாமா ராஜசேகரனுடைய முன்னிலையிலும், அருமை தம்பி ஜெகன் அவர்களுடைய முன்னிலையிலும் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த தொகுதி செயலாளர் சந்திரசேகர் அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். அத்தோடு இந்த புரட்சி தலைவர் பற்றி ஒரு இரண்டு வார்த்தை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். இந்த அதிமுகவை உருவாக்கியவர் அண்ணா, நம்முடைய இதய தெய்வம் டாக்டர் புரட்சி தலைவர்.
இந்த அதிமுகவுடைய பவுண்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். அதை விட்டுவிட்டு வேற யாரும் இதை கொண்டாட முடியாது. கொண்டாடலாம், அதுக்கு அடுத்து அம்மா கட்டு காப்பாற்ற. அம்மாவுக்கு அடுத்து மாண்புமிகு கட்சியினுடைய முன்னாள் முதல்வரும் கழகத்தினுடைய பொதுச் செயலரும் வணக்கத்துக்குரிய ஐயா எடப்பாடி அவர்கள் இன்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கு உறுதுணையாக நம்முடைய மாவட்ட செயலாளர், மாநில செயலாளர் அருமை சகோதரர் எஸ் டி குமார் அவர்களும் இன்றைக்கு நமக்கெல்லாம் அறிவுரை கூறி கொண்டிருக்கின்றார். காலையில் 5:30 மணிக்கு போன் பண்ணி, ஐயா என்ன ஆச்சு போய் பார்த்தீங்களான்னு பார்க்குறேங்க ஐயா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நிம்மதியாக செய்கிறோம். தொகுதி செயலாளர், பொதுக்குழு உறுப்பினர், நம்முடைய வழக்கறிஞரை பற்றி நீங்கள் செய்யணும். அப்பப்போ எங்களுக்கு நம்முடைய அறிவுரை சொல்லிக் கொண்டிருக்கின்ற மாநில செயலாளருக்கும் சத்துணவு கொடுத்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவருக்கும் இந்த இனிய நல்ல நாளிலே தங்கவேல் மூலமாக கொண்டாட இன்றைக்கு எம்ஜிஆரினுடைய வரலாறு சொல்லணும்னாக்கா எவ்வளோ சொல்லலாம். காரணம் என்னன்னாக்கா, காமராஜர் கொண்டு வந்த சத்துணவை, மத்திய உணவை சத்துணவை படைத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர். அது மட்டும் இல்லை, ஏழை எளியோருக்கு அள்ளி கொடுத்து வள்ளலானவர். நம் வள்ளலை கர்ணனை வல்ல நாங்கள் பார்க்கல. ஆனால் புரட்சி தலைவர் காலத்தில் நாம் எல்லோரும் இந்த கட்சியில் இருந்து இருக்கிறோன்ற போது பெருமையாக இருக்கிறது. புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய புகழை நாம் சொல்லணும்னா ஒரு ஹவர் இல்லை 1.5 ஹவர் கூட ஆகும். தயவுசெய்து நீங்கள் எல்லோரும் மன்னிக்க, பேர் சொல்லலை, தயவுசெய்து எல்லாம் மன்னிக்கணும். இந்த நிகழ்ச்சியை ஆண்டர்சன் பேட்டையினுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய சிலைக்கு மாலை போடுறது இருக்கிறதுனால தயவுசெய்து இங்கிருந்து முடிச்சுக்கணும். இன்னைக்கு இனிமேலே ஒரு நாமம் வாழ்க, புரட்சி தலைவர் அம்மாவுடைய நாமம் வாழ்க, எடப்பாடியுடைய புகழ் வாழ்க வாழ்க, நம்முடைய எஸ் டி குமாருடைய தொண்டு வாழ்க என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். நாளை நமதே, நாளை நமதே, நாளை நமதே.
மீளாத்துயில் கொண்டிருக்கும் நம்ம இதய தெய்வம் டாக்டர் பாரத் ரத்னா எம்ஜிஆர் அவர்களின் 107வது பிறந்த நாள் விழாவை தங்கவயல் அனைத்து இந்திய அண்ணா திமுக கழகத்தின் சார்பாகவும் மாவட்டத்தின் சார்பாகவும் இன்று சிறப்பான முறையில் பிறந்தநாள் விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். திரையுலகில் தந்தைக்கு நிகரில்லாமல் வாழ்ந்து ஒப்பற்ற நடிகராக அகிலம் போற்றும் புரட்சி தலைவராக, புரட்சி நடிகராக இருந்து புரட்சி தலைவராகி கட்சி ஆரம்பித்து 4 ஆண்டுகளில் ஆட்சி அமர்ந்து தொடர்ந்து 3 முறை மக்கள் திலகம் புரட்சி தலைவர் தமிழகத்தின் முதல்வராக பணியாற்றி சிறப்பான பணிகளை செய்து மக்களின் நல்வாழ்த்துக்களை பெற்று சிறப்பான முறையில் இன்று நமக்கு மறைந்திருந்தாலும் நம்ம இதயத்தில் இன்றும் குடிக்கொண்டிருக்கின்றார். இந்த நிகழ்ச்சியை மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் திரு விஜயன் அவர்களும் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் அன்பு சகோதரர் ஜெகநாதன் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் அன்பு சகோதரர் திரு ராஜசேகர் அவர்களும், முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் திரு சீனிவாசன் அவர்களும், மாவட்ட பொருளாளர் திரு சுப்பிரமணிய அவர்களும், சாம்பிள் செயலாளர் திரு சேகர் அவர்களும், புரட்சி அவர்களும், மஸ்கம் வார்டு செயலாளர் திரு டாக்டர் நந்தா அவர்களும் மற்றும்
தமிழ்ச்செல்வன்,
அந்தோனி டென்னிஸ் கிளை செயலாளர் திரு அந்தோனி அவர்களுக்கும் மற்றும் திரளாக கண்டு கொண்டிருக்கின்ற அனைத்து தலைவர்கள் தொண்டர்களுக்கும் என் இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு அவர்கள் புகழ் புரட்சி தலைவர் புகழ் என்றென்றும் ஓங்க வேண்டும் என்று இந்த நல்லாளில் சபதமேற்போம் என்று கூறிக்கொள்கின்றோம்.
அந்தோணி, அந்தோணி, தமிழ்ச்செல்வன், தமிழ்ச்செல்வன்.
புரட்சி தலைவர், புரட்சி தலைவர், புரட்சி தலைவர். அடுத்ததாக
ஜெகன்.
மாநில வழக்கறிஞர் குழு செயலாளர் திரு சகோதரர் ஜெகநாதன் அவர்கள் பேசுவார்.
பொன்மனச்செம்மல், ஏழைகளின் வேந்தன், எட்டாவது வள்ளல் அவர்களுடைய 107வது ஆண்டு பிறந்த தின விழாவை நம்முடைய தங்கவயலில் காந்தி சர்க்கிளில் இப்பொழுது விமரிசையாக கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு அனைத்து பொறுப்பாளர்களும் நமக்கு நல்ல ஒத்துழைப்பு தந்துள்ளார்கள். இந்த நிகழ்ச்சியை நம்முடைய மாவட்ட செயலாளர் அண்ணன் திரு we. Vijayan அவர்களும், நகர செயலாளர் அண்ணன் திரு பொன் சந்திரசேகர் அவர்களும், பொதுக்குழு உறுப்பினர் திரு எஸ். ராஜசேகர் அவர்களும், அதே போல் முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர், முன்னாள் பொருளாளர், நகர பொருளாளர் திரு we. Srinivasan அவர்களும், 33வது வட்ட செயலாளர் திரு நந்தா அவர்களும், 14வது வட்ட செயலாளர் திரு சி. சேகரன் அவர்களும், அதே போல் கேடிஸ் வட்ட செயலாளர் திரு அந்தோணி அவர்களும், தமிழ்ச்செல்வன் நம்முடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாரிக்குப்பத்தில் நம்முடைய பார்ட்டி நலமுறை வளர்றதுக்கு ஒத்துழைப்பு தந்து வேலை செய்த திரு சி. சிவலிங்கம் அவர்கள் இறந்துவிட்டார். அவருடைய குமாரன் திரு தமிழ்ச்செல்வன் அவர்களும் வந்திருக்கிறார். அவர்களுக்கும் அதே போல் புரட்சி என்கிற சுப்பிரமணிய அவர்களுக்கும் நம்முடைய இந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, புரட்சி தலைவரின் இந்த பிறந்தநாள் விழாவில் நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து பழைய மாதிரி தங்கவயலில் பழைய மாதிரி அண்ணாடிஎம்கே உருவாக்கணும்னு கேட்டுக்கின்னு நம்முடைய வளர்ச்சிக்கு நம்ம என்னென்ன பாடுபடணும் எல்லாம் பாடுபட்டு வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் நம் கழகமும் போட்டியிட்டு ஓரளவுக்கு வெற்றி பெற வேண்டும் என்று நம்மெல்லாம் பாடுபட்டு அதை நாம் நிறைவேற்றி வைக்க வேண்டும் என்று அதுக்கு தகுந்தாற்போல் நம்ம செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இப்பொழுது நாம் எல்லோரும் பார்த்து கொண்டிருக்கின்றோம் தங்கவயலுடைய நிலைமை எப்படி இருக்கின்றது, யார் வருகிறார் யார் போகிறார் இல்லை, அதாவது எங்கேயாவது வராங்க எங்கேயோ போகிறாங்க, இப்போ என்ன டெல்லியிலேருந்து வந்து கூட கேஜிஎஃப் ஜெயிச்சிடலாம் அப்படின்னு ஒரு சூழ்நிலை. ஏன்னா காசு தான் போதும் அந்த மாதிரி சூழ்நிலையை கேஜிஎஃப் உருவாகிட்டு இருக்காங்க. அந்த உருவாக்குன அந்த சிஸ்டத்தை நம்ம கொஞ்சம் ஒழிக்கலாம்.
தங்கவயலுக்காக, தங்கவயல் மக்களுக்காக, தங்கவயலை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களுக்காக பாடுபடணும் என்று கேட்டுக்கிட்டு கட்சி வளர்ச்சிக்காக எல்லோரும் பாடுபட்டு ஒரு பொசிஷனில் வர வைக்கணும் என்று கேட்டுக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த கழகத்திற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
107வது பிறந்த நாள் புரட்சித் தலைவருடைய விழாவில் பங்கேற்று கொண்ட அனைத்து பொறுப்பு நிர்வாகிகளும், கிளை நிர்வாகிகளும், வட்ட நிர்வாகிகளும், பொதுமக்களும், வியாபாரிகளும் உங்கள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய புரட்சி தலைவருடைய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை கூறி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கோலார் தங்கவயலில் மிக சிறப்பான முறையில் புரட்சி தலைவருடைய பிறந்த நாளை நாங்கள் விமர்சையாக கொண்டாடுவதற்கு காரணம் என்னவென்றால், புரட்சி தலைவரை மறக்காமல் தங்கவயல் தொகுதி வெற்றி பெற்ற தொகுதி, 3 முறை வெற்றி பெற்ற தொகுதியை யார் மறந்தாலும் அவருடைய அடிமட்ட தொண்டர்கள் நாங்கள் மறக்காமல் இன்னும் அவர் புகழை பாடிக்கொண்டிருக்கின்றோம். ஆகையினால 107வது ஆண்டு பிறந்த நாள் விழாவில சபதம் ஏற்பது என்னவென்றால், வருகின்ற தேர்தலில் நாங்கள் நிச்சயமாக பழைய காலத்தினுடைய வெற்றியை பெறுவோம் என்பதனை உறுதி கூறி அனைத்து தொண்டர்களும் அனைத்து பொதுமக்களும் எங்களுக்கு ஆறுதல் அளிக்க வேண்டும். எங்கெங்கோ மறைந்திருக்கிற தொண்டர்களாம் முன் வந்து இந்த இயக்கத்தை வளர்ப்பதற்கு மிக பாடுபட வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு என் நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.